வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடைபெற்ற AEW dynamite week show மூலயமாக பல விஷயம் இப்போ ரிவ்யூவில் ஆயிருக்கு. அது என்னென்னன்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். அதனால் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றது இப்போ ரிவ்யூவில் இருக்குது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, எம்விபி AEWல ஜாயின் ஆகிட்டார். போன வாரமே அது முடிவாயிருச்சு. இந்த வாரம் AEWல எம்விபி தன்னோட புது மெம்பரை ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் பழைய டீம் மெம்பர் ஹட் பிஸ்னஸை சேர்ந்த மெம்பரை ஒருத்தரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா செல்டன் பெஞ்சமின். இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. AEWல எம்விபி வந்ததுக்கப்புறம் தன்னோட பார்ட்னரான செல்டன் பெஞ்சமினை கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றது மிகப்பெரிய இம்பாக்டாக இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ரெஸ்லிங் வேர்ல்டே அதிர்ச்சியில் இருக்க போகிற இம்பாக்ட்லாம் நடக்க போகுது. அடுத்த நான் பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, shane McMahon AEWல இணைய போகிறதுக்கான அறிகுறி என்ன நடந்துச்சு தெரிஞ்சுக்கலாம். shane McMahon AEW இணைய போகிறதுக்கான அறிகுறி இந்த வாரம் ஒரு செக்மெண்ட் நடந்துச்சு. அதாவது பிரையன் டேனியல்சன் என்ன அட்டாக் பண்ணுவாங்க, பிளாக் காம்பாக்ட் டீம் ஃபுல்லாகவே அட்டாக் பண்ணும்போது ஜான் மோக்ஸ்லி ஒரு ஹிண்ட் கொடுப்பார் ஷேன் மிக்மேனை பற்றி. அது மட்டும் தான் இப்போ வந்து WWEல இருந்து AEWக்கு shane McMahon போக போறான்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. ஆனால் WWEல ரெஸ்லர் லிஸ்ட்ல shane McMahon இன்னும் இருக்கிறா, அதான் நீங்கள் மறந்துடக்கூடாது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, drabby allin இப்போ இந்த வாரம் AEWல ஒரு செக்மெண்ட் பண்ணியிருப்பார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓப்பன் சேலஞ்சு விட போகிறார் ரெசில் ட்ரீம்ல அடுத்த பேப்பர் வியூல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த ஓப்பன் சேலஞ்சை பற்றி பேச ஆரம்பிச்சோன்னே அதுக்கு ஒரு ஹிண்ட் கிடைச்சிருக்கு. அந்த ஓப்பன் சேலஞ்சில் யார் வரலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு ஹிண்ட் கிடைச்சிருக்குன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஓப்பன் சேலஞ்சில் ஒன்று shane McMahon வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆனால் shane McMahon இன்னும் WWE wrestler லிஸ்ட்லேருந்து எடுக்கல. ஆனால் இந்த ஹிண்ட்டுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரிட்டர்ன் வர்றதுக்கு, டெபுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பாபி லெஸ்லியோட AEW contract இப்போ சைனாக இருக்குது. அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். Bobby lashley கூடிய சீக்கிரத்தில் AEWல வரப்போறார். AEWல வரதுக்கு Bobby lashley கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டார். கிட்டத்தட்ட வந்து அவர் ரெசில் ட்ரீமில் நம்ம அவரோட டெபுட் எதிர்பார்க்கலான்ற மாதிரி இப்போ சொல்ல. இதுதான் இன்னைக்கான நியூஸ். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னது கீழே உள்ள கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த நியூஸ் என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. Thanks.